சார், மோடி விழிச்ச வலையில நம்ம எல்லாரும் நமக்கே தெரியாம ஓடி போய் வத வத வதன்னு விழுந்திருக்கோம் சார். யோசிச்சு பாருங்களேன், அந்த மனுஷன் நம்மளை எங்கே கொண்டாந்து நிற்க வைக்கணும் அப்படின்னு நினச்சாப்புலையோ அதே இடத்துக்கு நமக்கே தெரியாம நம்மளை கொண்டு போய் தள்ளி எக்ஸாக்டாக அந்த இடத்துல நிற்க வச்சிருக்காப்புல. இது அல்டிமேட் என்னன்னா, அவர் நம்மளை சும்மா ஒரு புஷ்ஷு தான் பண்ணாப்புல. நாம தான் ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனையும் நகர்த்தி நகர்த்தி கொண்டு போய் நடுவில் போய் நிற்க வச்சிருக்கோம். பீகார்காரன் பேரை சொல்லி உசுப்பேத்தி நம்ம எல்லாரையும் ஏமாற்றி ஒரே நேரத்தில் நம்ம அத்தனை பேரும் ஐஸ்கிரீமை தூக்கி வாயில வச்சுட்டு பேசாமல் நிற்கிறாப்புல சார் மனுஷன். யோசிச்சு பாருங்களேன், இது வரைக்கும் அந்த மனுஷன் பீகார்காரங்களை என்னைக்காச்சும் நினச்சி பரிதாபப்பட்டிருக்காப்புலையா? இப்போ மட்டும் என்ன திடீர்னு பீகார்காரங்க மேலே அவ்வளோ பாசம் அப்படியே பீறிக்கிட்டு முன்னாடி வந்து நிற்குது. தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டை அடித்தது இல்லாமல் பீகாரில் போய் உட்கார்ந்துட்டு பீகாரில் அடித்து தமிழ்நாட்டை முடிச்சுட்டாப்புல சார். நாளைக்கு இன்னொரு விஷயத்தை கொண்டாந்து இதோட லிங்க் பண்ணி நம்மளை கேட்க போகிறான். நாம் அத்தனை பேரும் வாயை மூடிட்டு பேசாமல் பதில் சொல்ல முடியாமல் நிற்க போகிறோம். அந்த இடம் அதுக்குத்தான் இப்போ அவங்க பிளான் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு தோணுது. பார்த்துருவோமா? இது வெறும் தேரி தான், இருந்தாலும் எந்த அளவுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகுன்றது நீங்களே சொல்லுங்க. ஆ,
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. பீகார்ல இருக்கிறவங்க, ஐ மீன் பீகாரை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பீகார்ல இருக்கிறத காட்டிலும் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. இது ஐயா மோடிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒரு இது நடந்தது, இன்ஸ்பெக்ஷன் நடந்தது. அதாவது ஒரு ஃபேக் வீடியோ வந்து இங்கே பரப்பி விட்டு பீகார்காரங்க தமிழ்நாட்டில் தலைகளை தொங்க விட்டு அடிக்கிறாங்க, கையை காலை முறிக்கிறாங்க, வெட்டுறாங்க, தலையை திருப்புறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக் வீடியோ வந்து பரவுனது. அதை பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு அந்த கண்காணிப்பு குழு ஒன்று ஓடி வந்து எல்லாத்தையும் சர்ச் பண்ணிட்டு உண்மையிலே இங்கே நல்லாதாப்பா இருக்கிறாங்க, அவங்களுக்கு இங்கே எந்த குறையும் கிடையாது, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்லி சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை எங்கேயுமே கிளம்புனது கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு ஐயா மோடி இப்போ அந்த பீகார்ல இருக்க மக்கள், அது பீகார்ல இருக்கிறவங்களோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற பீகார் மக்களோ யாரோ ஒருத்தங்க ஒரு ப்ரொட்டஸ்டே பண்றாங்கன்னு வச்சுக்குவோம். அதாவது எங்களை வந்து தமிழ்நாடு துன்புறுத்துது, அது அக்செப்டட், நல்லா தெரிஞ்சாங்க அது அக்செப்டட். ஏன் அக்செப்டட்னா அது அவங்களோட உரிமை. எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல நடந்திருக்கலாம், இல்லை ஒட்டுமொத்தமாகவே நடந்திருக்கலாம், அது வெளியில தெரியாமல் இருந்திருக்கலாம், அதை கவனத்துக்கு கொண்டு வரதுக்காக அவங்க பேசுறாங்க. இல்லை பீகாரோட முதல்வர் ஐயா நிதிஷ்குமார் இருக்கார்ல, அவர் ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்.
அவர் பேசினா கூட அக்செப்டட். ஏன்னா அது வந்து மாநில அரசியல். அதான் இங்க பீகார் மக்கள், என் மக்களை எப்படி நீ கை வைக்கலாம், என் மக்களை எப்படி நீ துன்புறுத்தலாம், இது பல மாநிலங்களை பல இடங்களை பல பேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அரசியல் சார். ஆனா ஒரு பிரதமர் ஒரு பிரதமர் இந்த வேலையை பாக்குறாரு, அதாவது இந்த மக்களை இந்த மக்கள் துன்புறுத்துறாங்க, அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற அந்த மக்கள், அதாவது எப்படின்னா தமிழ்நாடு ஐயா மோடி கண்ட்ரோல்ல இருக்குது, இங்க பீகாரும் ஐயா மோடி கண்ட்ரோல்ல இருக்குது. கண்ட்ரோல்ல இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்குது. அவங்க நினைச்சா என்ன வேணாலும் ஆக்ஷன் எடுக்கலாம். ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அனுப்பலாம், ஆர்மி அனுப்பலாம். இல்ல ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா ஆட்சியை கலைச்சு விட்டு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு பவர் ஐயா மோடி கிட்ட இருக்குது. ஆனா இதெல்லாம் வந்து உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு, ஒரு பேச்சுக்கு சொல்ற, வேடிக்கை பார்த்துக்கிட்டு அடி வாங்குற நல்லா அடிங்கிற அப்பத்தானே நான் அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா மோடி உட்கார்ந்து இருந்திருக்க மாட்டார், கண்டிப்பா மாட்டார். ஒரு வேளை நடந்துருந்துச்சுன்னா, மணிப்பூர்ல நடந்தா மட்டும்தான் அதை மறப்பாங்க, தமிழ்நாட்டுல எல்லாம் நடந்தா அதை உலகம் முழுக்க போட்டு காமிப்பாங்கன்னு வைங்க. அது இவங்களே அந்த வேலையை பார்ப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இங்க நடக்கல. பொத்தாம் பொதுவா ஒண்ணுமே இல்லாம ஒரு இளவு இல்லாம திடீர்னு ஐயா பீகார் முதல்வர் பேசாம இருக்காரு. பீகார் பீகார்காரங்க மேல பீகார் முதல்வருக்கு இல்லாத அக்கறை பிரதமருக்கு வந்துடும் நினைக்கிறீங்களா? இல்ல இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அதை பார்த்துட்டு நிதிஷ்குமாருக்கு விவரம் தெரியாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல எல்லாம் மோடி ஐயா ஐயா மோடிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது நிதிஷ்குமார் சொல்லாம இருந்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை சொல்லியிருந்து அதையும் பார்த்துட்டு அவர் பேசாம ஊமையா உட்கார்ந்து இருப்பாரா நிதிஷ்குமார்? கண்டிப்பா மாட்டாரு. இது எல்லாமே அதாவது ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர்லிங்க். கண்டிப்பா ஒரு ஸ்டேட்டோட முதலமைச்சர் தன்னோட மக்கள் இன்னொரு இடத்துல போயிட்டு நசுக்கப்படுறாங்க, அவங்க வந்து ரொம்ப கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க அப்படின்னு நினைச்சா தன்னோட ஸ்டேட்டுக்குள்ளேயே அது நடந்தா பேசாம இருப்பாங்க, அதை மறைச்சிருவாங்க. அது எந்த முதல்வராக வேணாலும் இருக்கலாம், ஏன்னா அது வெளியில அவமானம். அதே வெளியில உள்ள ஒரு ஸ்டேட்ல நம்மளோட பிள்ளைங்க போயிட்டு அங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்கள வந்து ரொம்ப இது நிம்மதியை வாழ விட மாட்டேன்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல அந்த ஸ்டேட்டோட முதல்வர் சீறி பாய்வார், எந்த ஸ்டேட்டா இருந்தாலும். ஏன்னா அது அரசியல். அந்த இடத்துல அவங்களுக்குள்ள வந்து அவங்களோட அந்த அதாவது என்னோட நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்கு என்னால முடியும், நான் தான் காப்பாத்துவேன், என் உசுரோ கூட கொடுப்பேன், அது ஒரு விதமான ஒரு அரசியல், ஒரு நல்ல இமேஜை கிரியேட் பண்ணும். இந்த அரசியல்லாம் செய்ய தெரியாத அளவுக்கு நிதிஷ்குமார் ஒன்றும் அவ்வளவு அரசியல் கோமாளி எல்லாம் கிடையாது, அரசியல் அறிவில்லாதவர்லாம் கிடையாது. அவரு அரசியல்வாதிகளை வச்சே அரசியல் பண்றவர், மக்களை வச்சு அரசியல் பண்ண தெரியாமல. அப்படி இருக்கப்ப திடீர்னு இந்த ஒரு விஷயத்தை ஏன் கொண்டு வராங்க? தமிழ்நாட்டுல இப்ப எஸ்ஐஆர் உள்ள வருது, நல்லா தெரியும். அந்த எஸ்ஐஆர் எதுக்கு உள்ள வருது அப்படின்னா, நம்மளை தூக்கி வெளியில அடிக்கிறதுக்கு கிடையாது, நம்ம கூட சேர்ந்து இவங்களை ஜாயிண்ட் அடிக்கிறதுக்கு வருது. பீகார்ல ஒரு அறுபது லட்சம் பேர் தூக்கிட்டாங்க. இப்ப பீகார் எலெக்ஷனுக்காக திருப்பூர் அந்த சைடில் இருக்கிற எல்லா ஊர்ல இருந்தும் எந்தெந்த ஊர்ல வட மாநிலத்தில் முக்கியமா பீகாரிஸ் வந்து இருக்கிறாங்களோ அந்த பீகாரிஸ் அத்தனை பேருமே சொந்த ஊருக்கு டிராவல் ஆகி போறாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் தான் இங்க தெரியும் ட்விஸ்ட் இருக்கு. இவங்களுக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு இங்க இருக்கிறப்ப தெரியாது. ஏன்னா உன்னைய நான் ஓ ஓ ஓ இதுல பீகார்லேருந்து உன்னைய நான் விலக்கி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க மெசேஜ் எதுவுமே வராது. லிஸ்ட்ல இருந்து மட்டும்தான் எடுப்பாங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் இங்கே பிரச்சனையே ஆரம்பிக்கும். பீகார்ல உன் பேர் இல்லடாம்பாங்க. அவன் திரும்ப இங்கே வருவான். இங்கேருந்து போகாத பல பேர் இங்கே இருக்கிறாங்க. ஒருவேளை அங்கே போயிட்டு எனக்கு அங்கே இல்லை ஓட்டர் ஐடி இல்லை அப்படின்னு சொல்லி அவனை கொண்டாந்து இங்கே வச்சா இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டாங்கல்ல, அதாவது பீகாரில் உட்காந்துட்டு பீகாரிகளை இவங்க வந்து பிச்சைக்காரங்க மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு ஐயா மோடி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் உட்காந்து அப்படியே பேசுனாப்புல இல்லை. இப்போ அவர் கேட்பாரு, போங்கப்பா அங்கே போயிட்டு ஓட்டுரிமை கேளுங்க, தமிழ்நாட்டில் ஓட்டர் லிஸ்ட்டை வாங்கிக்கங்கம்பாரு. சொல்லுவாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் இதைத்தான் இப்போ சொல்ல போறாங்க. நாம் என்ன பண்ணோம், பீகாரிகள் இங்கே வந்து ரொம்ப துன்பப்படுறாங்க, அவங்கள வந்து தமிழ்நாடு வந்து தரக்குறைவா நடத்துது, தர மட்டத்துக்கு பேசுது அப்படின்னு சொல்றப்ப நாம் என்ன பண்ணோம், நம்மளே அறியாம இவங்களே யாரு வந்து இப்ப அடிச்சு துன்புறுத்து எல்லாம் நல்லா தானே இருக்காங்க, எங்க சகோதரர்கள், எங்கெல்லாம் ஒருத்தன் அவனும் எங்க ஊர்காரன் தான், எங்க ஊர்க்காரனை விட அவன் ரொம்ப நல்லா இருக்கான், எங்களோட ஒண்ணுக்கு ஒன்னா நாங்க பழகிட்டோம், நாங்க யாரையும் வந்து துன்புறுத்தலை அடிக்கல, ரொம்ப அன்பா தான் பார்த்துக்கிறோம். இப்ப கேட்பாங்கல்ல அடுத்து, இப்ப இவங்களை ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்க சொன்னா நாம ஒத்துக்குவோமா? எஸ்ஐஆர்ல நாம ஒத்துக்குவோமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அது எவனா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டான். எப்படா? ஏன்னா அவன் இங்கே இருக்கிறவனா இருந்தா ஓட்டர் இங்கே வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவன் மட்டும்தான் ஓட்டுரிமை வச்சிருக்கான்றதுலாம் கிடையாது. எல்லா மொழியும் பேசுறவன் இங்க ஓட்டுரிமை வச்சிருக்கான். ஏன்னா அவன் இங்கேயே தங்கிட்டான், வந்தவன் போகல, திரும்ப ஃபேமிலியோட செட்டில் ஆயிட்டான். இப்ப அந்த ஓட்டுரிமை கொடுக்கறதுல பிரச்சனை கிடையாது. இந்த ஓட்டுரிமையை குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இங்கேயே அவன் இருக்கிறான், இருந்திருக்கான், பர்மனண்டா ஒரு இடத்துல இருக்கான். அவனுக்கு இங்க இருக்கிற பிரச்சனை, சூழ்நிலை, அரசியல் எல்லாம் தெரியும், ஓரளவுக்கு தெரியும். முழுசா தெரியல அப்படின்னாலும், ஏன்னா இங்கேயே பாரம்பரியமா வலி தலைமுறை தலைமுறையா இருக்கிறவனுக்கு இன்னைக்கு அரசியல் என்னன்றது புரியல. அவனுக்கு ஏரியா வார்டு கவுன்சில் யாருன்னு கூட தெரியாது. எம்எல்ஏ கேண்டிடேட் இருக்கிற எம்எல்ஏவை தெரிஞ்சாலே பெருசு, எம்எல்ஏ கேண்டிடேட் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கூட தெரியாது. அதனால அந்த அளவுக்கு அரசியல் அறிவு ஆழமெல்லாம் தேவையே கிடையாது. ஓரளவுக்கு இருந்தா ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்தா அவனுக்கு புரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு வேளை இருந்தானா அவனுக்கு நம்ம போயிட்டு ஓட்டு உரிமை கொடுங்க அவனுக்கு, இல்லாட்டி எனக்கு கொடுங்க, நம்ம போராட வேண்டிய அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா அவன் உள்ளுக்குள்ள ஐக்கியமாயிருப்பான் நேரத்துக்கு. ஆனா இவங்க எல்லாம் வெறும் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் தான் இருக்க போறாங்க. வேலை நடக்கிற வரைக்கும் இருப்பாங்க. அவங்களுக்கு தப்பு சொல்லலை. அடுத்து எங்க வேலை இருக்கோ மூவ் ஆன் ஆகி போயிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மதுரையில் இருக்கவன் கோயம்புத்தூர் போவான், கோயம்புத்தூர்ல இருக்கவன் ஊட்டி போவான், ஊட்டியில் இருக்கவன் சென்னைக்கு வருவான், சென்னையில் இருக்கிறவன் திடீர்னு திருச்சிக்கு போய் உட்காந்துருப்பான். இவங்களுக்கு அந்தந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு ஒரு ஒன்று ஒரு ஐடியாவும் இருக்காது. இப்போ அவனுக்கு ஓட்டுரிமை கொடுங்கடாம்பாங்க. நாமும் முடியாதும் போ.
உடனே என்ன சொல்லுவாங்க, பார்த்தீங்களா இவங்க எல்லாம் பீகாருக்கு, அதாவது தமிழ்நாடு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு எதிராக இருக்கு, பீகார்லேருந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் வேலைக்கு வர, ட்ரெயினை பிடிச்சி நேரம் இங்கே தான் இறங்குறாங்களா என்ன, இந்தியாவில் இருக்க எல்லா பகுதிக்கும் போவாங்க. அப்படி இருக்கிறப்ப தமிழ்நாட்டை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதை யோசிச்சு பாருங்களேன். தமிழ்நாடு மட்டும் குறிப்பிட்டு, இது ரெண்டு ஒரே இடத்துல ரெண்டு மகன். உண்மையில பயங்கரமான பாலிடிக்ஸ் இது இருக்கிறதுக்கான வாய்ப்பு வேணா பாருங்க. இதை கலப்புவாங்க சார், கண்டிப்பா கலப்புவாங்க, இருக்க விட மாட்டாங்க, யாரையுமே இருக்க விட மாட்டாங்க, கலப்பிக்கிட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும். அவனுக்கு ஓட்டு நம்ம கொடுத்தா தான் நீ உண்மையான தமிழன். இதுக்கு இங்க இருக்கிற அந்த பாசக சில இதெல்லாம் ஏஜென்ட்டுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களும் இந்த வேலையை பார்ப்பாங்க. அவங்கள சொ அவங்கள கிளப்பி, இப்ப முக்கியமா நம்மளை கிளப்பி விட மாட்டாங்க, அவங்கள கிளப்பி விடுவாங்க. அவங்கள கிளப்பி விட்டு, ஏன் நாங்க எல்லாரும் இங்கே தானே இருக்கோம், எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்க மாட்டீங்களா, ஏன் எங்களுக்கு நாங்களும் நீங்களும் ஒன்னா தானே இருக்கோம்னு சொல்லி இப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த இந்த பேச்சு, இந்த வெறுப்பு பேச்சு அப்ப அங்கே வந்து உங்களுக்கு பாஸ் ஆகும். ஐயா மோடி அன்னைக்கே சொன்னாரு, எங்களுக்கு தான் ஒன்றும் தெரியல. இவங்களுக்கு இப்பயுமே ஒன்றும் தெரியாது. ஏன்னா இந்த இன்டென்சிவ் ரிப்போர்ட்ல இவங்க அத்தனை பேரையும் விடுபட்டு போன அத்தனை பேரையும் ஒரே இடத்துல கொண்டாந்து சேர்க்கறதுக்கான ஒரு வேலையா கூட இது இருக்கலாம் சார். அன்னைக்கு அதான் கண்டிப்பா தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லும், முடியாது, இவங்களை சேர்க்க முடியாது, இவங்களுக்கு இங்க ஓட்டுரிமை கிடையாது, இவங்களை நாங்க தர மாட்டோம்னு சொல்லும். தர மாட்டோம்னு சொல்றப்ப பீகார்காரங்களை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா இருக்கா? அந்த பேச்சு மறுபடியும் அங்கே வரும். இதைத்தான் நாங்க முன்கூட்டியே சொன்னோம், தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு மக்கள் பீகாரிகளை, வடமாநிலத்தவர்களை மனுஷனாவே மதிக்கிறது இல்லை, அவங்கள வந்து கேவலமா பாக்குறாங்க, அவங்களுக்கு நம்மளை பார்த்தா இலக்காரமா இருக்கு. இது அப்படியே ஒரு இமேஜ் ஸ்ப்ரெட் ஆகும். ஆனா ஏன் இது தர மாட்டேன்றாங்க, ஏன் அவனுக்கு வந்து ஓட்டுரிமை இங்க கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு காரணத்தை கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா வடக்குல இருக்க மீடியாக்கள், இந்த பெரும் மீடியாக்கள் இருக்கு இல்லையா, அந்த சேட்டலைட் மீடியாக்கள், அந்த சேட்டலைட் மீடியாக்கள் ஆல்ரெடி தமிழ்நாடை ஏதோ ஒரு பெரிய ஒரு இது ரேஞ்சுக்கு கொண்டாந்து வச்சுட்டாங்க. இந்த பிரிட்டிஷ்காரங்க ரேஞ்சுக்கு கொண்டாந்து விட்டாங்க. பிரிட்டிஷ்காரங்க எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவை அடிமைப்படுத்தினாங்களோ அதே மாதிரி தமிழ்நாடுகாரங்க பீகாரிகளை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. அவங்கள இன்னும் சொல்ல போனா அவங்கள நம்மளை வந்து ஒரு இந்த அரபு கண்ட்ரிஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. இந்த ஷார்ஜா, துபாய் அங்கெல்லாம் வந்து இந்த ஏமாத்தி வேலையை கூட்டு போய் கடைசியில் ஒட்டகத்துக்கு பின்னாடி கழுவி விட சொல்லுவாங்க இல்ல, அந்த மாதிரி பீகாரிகளை இங்க தமிழ்நாட்டுல எரும மாட்டுக்கு கழுவி விட சொல்றாங்க. சொன்னாலும் சொல்லுவாங்க சார். இது அத்தனையுமே நடக்கும். இது எல்லாத்தையுமே நாம உட்கார்ந்து இதுக்கான ஒரு அடித்தளமாத்தான் ஐயா மோடி இந்த வேலையை பார்த்துருக்காரோ. நாமளும் கொஞ்சம் எமோஷனலா என்ன பண்ணிட்டோம், எல்லாத்தையும் உங்களை விட நாங்க தான் நீங்க நல்லா வச்சிருக்கோம், உங்கள்கிட்ட இருக்கிறத விட எங்கள்கிட்ட தான் அவங்க நல்லா இருக்காங்க, அங்க இருக்கிறத விட இங்க இருக்கிறது தான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. நாமளும் இந்த மைண்ட் செட்டுக்கு வந்து அப்படியே டிராவல் ஆகி உட்காந்துட்டோம். இப்ப நம்மளையும் அதை அப்படியே அதே மைண்ட் செட்டோட தள்ளி தான் கொண்டு போய் இப்ப நிக்க வைக்க போறாங்க. ஏன்டா நீங்க தான்டா சொன்னீங்க, ஏன் வச்சுக்க சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா வச்சுக்க விட மாட்டீங்களா? அவன் உங்களை என்ன பண்றான்? அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவனும் வந்து உங்கள ஒருத்தன் தானே, அங்கேதானே இவ்வளவு நாளா இருக்கிறான். இந்த பேச்செல்லாம் வரும். இதெல்லாம் ஒரு பெரிய அரசியலா கூடிய சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தா என்ன பண்றது? நம்ம வாயாலே நம்ம வாக்குமூலம் கொடுத்துட்டோம், நம்ம வாயாலே நம்மள ஒத்துக்கிட்டோம், அவங்க இங்க இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க ரொம்ப சுமூகமாகத்தான் இருக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை, வேறுபாடும் இல்லை, நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம், அவங்க மட்டும் அவங்க வேலை பார்க்குறோம். நாங்கள் இப்போ அது ஏன் ஒருவேளை இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா சொல்கிறேன், அவன் இங்கே இருக்கிறதுலையோ, அவன் இங்கே உழைக்கிறதுலையோ, அவன் சம்பாதிக்கிறதுலையோ, அவன் இங்கே சந்தோஷமா வாழ்றதுலையோ யாருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவனுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை அவன் கையில கொடுத்து இனிமே நீனும் இதை பண்ணலாம், அதாவது இந்த இடத்துக்கு இந்த ஓட்டுரிமை இந்த நம்ம பண்றோம் பார்த்தீங்களா, நாமளே ஓட்டு யாருக்கு போடுறோம், ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம்னு தெரியாம தான் சில நேரங்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். வேற வழி இல்லாமல் சும்மா கண்ணை மூடிட்டு போடுறவங்களாம் நிறைய பேர் இங்கே இருக்கான். அந்த இடத்துக்கு ஓட்டுச்சாவடிக்கு உள்ள போறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சரி இவனுக்கு போடுவோம், அந்த டிசிஷன்ல ஏன் போடுறோன்னு தெரியாது கடைசி வரைக்கும். ஆனா அவன் ரொம்ப தெளிவா இருப்பான். நல்லா கேட்டு, அவன் கையில ஓட்டு போச்சுன்னா அவன் ஏன் தெளிவா இருப்பான்னா, அவனுக்கு ஒரு இளவும் இங்க இருக்கிறது தெரியவே தெரியாது. அவனுக்கு யார் என்ன பண்றா, இத்தனை நாளா யார் என்ன பண்ணியிருக்கா, இவங்க என்ன பண்ணுவான், அவனுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு முகம் அது ஒன்னா மட்டும்தான் இருக்கும். ஏற்கனவே நயினார் சொல்லியிருக்கா, நம்மளோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது. இதெல்லாம் அவங்க அழகா பிளான் பண்ணி கொண்டு வந்து தான் வச்சு செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமே அவங்க ஏதாச்சும் செட்டிங் பண்ணா அந்த செட்டிங்கில் போய் சிக்காம ஒரு நிமிஷம் யோசிக்கணும், வேற எதுவும் இல்லை. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவோம் தான், பட்டதுக்கு அப்புறம்னாலும் கொஞ்சம் யோசிக்கணும் ஏன் அப்படி பண்ணாங்கன்றது. அவ்வளவுதான். நன்றி.